Today topics வந்து vital signs தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ். நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை எக்ஸ கவர்மெண்ட் எக்ஸாம்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற ஆளாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Vital signs introductions. The cardinal vital signs are temperatures, pulse, respiration, blood pressures and oxygen saturations. The sixth vital signs is pain. இது வந்து ரொம்ப முக்கியம். வைட்டல் சைன்ஸ்லாம் என்னென்னன்ற மாதிரி கேட்பாங்க. இது வந்து எம்சிக்யூலையும் கேட்பாங்க, உங்களுக்கு காலேஜ்லேயும் வந்து கேட்பாங்க. Temperatures, pulse, respiration, blood pressure, oxygen saturation. முக்கியமாக வந்து sixth what is the sixth vital signs அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து பெயின். சரிங்களா? ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இன்னைக்கு வந்து ஃபுல்லாக வந்து Temperature பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் டாப்பிக்கில் வந்து பல்ஸ், ரெஸ்பிரேஷன், பிளட் ப்ரெஷர்ஸ்லாம் வந்து வரும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். The body temperatures is the difference between the amount of heat produced by the body process and the amount of heat lost to the external environment. Temperatureனா என்னன்னா நம்ம பாடியில் வந்து ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும், ஹீட் லாஸும் ஆகும். அதை பேலன்ஸ் பண்ணுற நம்ம உடம்புல எவ்வளோ பேலன்ஸ்டு இருக்கும் அதுதான் வந்து பாடி டெம்பரேச்சர்ஸ். இங்கே பாருங்க, heat produced minus heat loss. பாடியில் வந்து ஹீட் ப்ரொடியூஸ் ஆகுது, நம்ம ஹீட் லாஸும் ஆகுது, அதுதான் வந்து body temperatures. Despite extreme in environmental conditions and physical activity, என்னதான் என்விரான்மெண்டல் கண்டிஷன்ஸ் வந்து மாறுபட்டாலும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணாலும் நம்மளுக்கு உடம்புல வந்து கோர் பாடி டெம்பரேச்சர்னு ஒன்று இருக்கும். அதுதான் வந்து எங்கே இருக்குன்னா Temperature ஆஃப் டீப் டிஷ்யூஸ். இது வந்து ஒரு Temperature வந்து மெயின்டைன் பண்ணும். இது வந்து கான்ஸ்டண்ட்டாக தான் இருக்கும், relatively constant. However the surface temperature varies to the external. நம்ம உடம்புல வந்து கோர் டெம்பரேச்சர்ஸும் இருக்குது, சர்ஃபேஸ் டெம்பரேச்சரும் இருக்குது. சர்ஃபேஸ் Temperature வந்து நம்ம என்விரான்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து மாறும். ஆனால் இந்த கோர் Temperature வந்து மாறாது. Measuring site, core and surface temperatures measuring site பார்க்கலாம். கோர் Temperature ஃபர்ஸ்ட் சர்ஃபேஸ் சொல்லிடுறேன். சர்ஃபேஸ்னா வந்து மேலோட்டம். சர்ஃபேஸ்னா என்னது? மேலோட்டமா. நம்ம ஒன்று ஸ்கின், ஓரல், ஆக்சில்லா இதெல்லாம் வந்து என்னதுன்னா சர்ஃபேஸ். ஸ்கின், ஓரல், ஆக்சில்லா வந்து சர்ஃபேஸ் Temperature நம்மளால வந்து ஸ்கின்னை வந்து தொட முடியும், நம்ம வந்து அங்கே வைக்க முடியும். ஆனால் இந்த கோர் Temperature வந்து எங்கெங்கெல்லாம் வைப்போம்னு பார்த்தீங்கன்னா வந்து rectum, tympanic membrane, temporal artery, oesophagus, pulmonary artery, urinary bladders இதெல்லாமே வந்து என்னதுன்னா core temperature. Next, ஹீட் வந்து எப்படி ப்ரொடியூஸ் ஆகுது நம்ம பாடியில்? ஹீட் ப்ரொடியூஸ் ஆகுது, எப்படி ஆகுது, எங்கே ஆகுது? Heat produced by the body by product of metabolisms, chemical reactions by all over the body cells. நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு வந்து மெட்டபாலிசம் ஆகி அது ஒரு சின்ன கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி ஆல் ஓவர் the பாடி செல்ஸ்க்கும் வந்து போகுது இல்லையா? இந்த இடத்துல அது வந்து ஒரு ஹீட் ப்ரொடியூஸ் ஹீட் ப்ரொடக்ஷன் வந்து நடக்கும் ஒவ்வொரு செல்லுக்கும். இப்போ ஆல் ஓவர் the பாடியில் நடக்கும்போது அதுதான் வந்து ஹீட் ப்ரொடக்ஷன்ஸ். ஹீட் ப்ரொடக்ஷன்ஸ் எப்பப்பெல்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா during rest, voluntary movement, involuntary shiverings and non shivering thermogenesis. எல்லா நேரத்துலையுமே வந்து இந்த ஹீட் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து இருக்கும். சாரி, நெக்ஸ்ட்டு ஹீட் ப்ரொடக்ஷன்ஸ் இருக்கும். சரி, ஹீட் லாஸ் எப்பப்பெல்லாம் இருக்கும்? Normal heat loss occur during through radiations, radiation, conductions, convection, evaporations. இது நாலு மூலமாக தான் வந்து ஹீட் லாஸ் வந்து நடக்கும். சரி, ஃபர்ஸ்ட் ரேடியேஷன் பார்த்துடலாம். It is a transfer of heat from the surface of one object to the surface of another without direct contact between the two. ரெண்டு ஆப்ஜெக்ட்டுமே வந்து எந்த கான்டாக்டுமே இருக்காது, இருந்தாலுமே அந்த இடத்துல வந்து ஹீட் லாஸ் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி ஹீட் லாஸ் வந்து நடக்கும். Conduction. Conduction, it's a trans transfer from one object to another with direct contact. நம்ம தொடுறது மூலமாகவும் ஒரு கண்டக்ஷன்ஸ் மூலமாகவும் ஹீட் லாஸ் நடக்கும். Convection, it is a transfer of heat away by air movement. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஃபேன்ஸ், நம்ம ஃபேனில் உட்காந்துட்டு இருக்கும்போது கூட நமக்கு வந்து ஹீட் லாஸ் நடக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். இந்த வீடியோவை பாருங்க. இந்த ரேடியேஷன்ஸ், இந்த கை வந்து இந்த நெருப்பை வந்து தொடலை, இருந்தாலும் கை இப்படி ஒரு ஒரு டிஸ்டன்ஸ்ல கையை வைக்கிறது மூலமா ஒரு ரேடியேஷன் மூலமா வந்து நம்ம கையில இருந்து என்ன ஆகும்னா ஹீட் லாஸ் நடக்கும். கண்டக்ஷன்ஸ், இங்க பாருங்க, இந்த நெருப்பை வந்து ஒரு கம்பி மூலமா டச் பண்றது மூலமா கண்டக்ஷன், டச்சிங் மூலமா வந்து இந்த இடத்துல வந்து கண்டக்ஷன்ஸ் ஹீட் லாஸ் வந்து நடக்கும். கன்வெக்ஷன்ஸ், ஹீட் வந்து நெருப்பு வந்து புகையாகி ஆவியாகி அது நம்ம ட ஹேர் மூலமா நம்ம டச் பண்றது மூலமா என்ன ஆகும்னா ஹீட் லாஸ் வந்து நடக்கும். Evaporations. Evaporation, it is a transfer of heat energy when a liquid is changed to gas. Liquid வந்து கேஸா சேஞ்ச் ஆகும்போது, எவாப்ரேட் ஆகும்போது அங்க வந்து ஒரு எனர்ஜி வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும். இதுதான் ஒரு எக்ஸாம்பிள். நம்ம வந்து சன்லைட் வந்து நம்ம கடல்ல படும்போது என்ன ஆகுதுன்னா அது வந்து எவாப்ரேட் ஆகிட்டு அங்க வந்து ஒரு எவாப்ரேஷன்ஸ் வந்து நடக்குது.
இது நம்ம ஸ்கூல்லையே படிச்சிருப்போம். எவாப்ரேஷன்ஸ் பற்றி இன்டெப்த்தாக உங்களுக்கு சொல்லணும்னு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். சரி, நார்மல் Temperature வேல்யூஸ் வந்து பாருங்கள். Thirty six to thirty degree Celsius, ninety six point eight to hundred point four degree Fahrenheit. ஓரலில் வந்து thirty seven degree Celsius, ninety eight point eight six ninety eight point six degree. ரெக்டலில் வந்து அந்த Temperature விட ஒன் டிகிரி ஃபாரன்ஹீட் வந்து ஓரலை விட ஹையராக இருக்கும். இதே ஆக்சிலாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன் டிகிரி ஃபாரன்ஹீட், அதாவது zero point six degree Celsius வந்து லோவராக இருக்கும். இதுதான் வந்து oral temperature. Conversion from Celsius to Fahrenheit, இந்த ஃபார்முலா கண்டிப்பாக மறந்து போதா? அப்போ ஒரு ஃபார்முலா மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு ஃபார்முலாஸ். இப்போ இந்த ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க. ஃபாரன்ஹீட்டாக நீங்கள் மாற்றணும்னா C into nine by five plus thirty two. இதை மட்டும் நீங்கள் பைகாட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஃபாரன்ஹீட்டாக மாற்றுறது ஈஸி. எப்படி செல்சியஸாக வந்து வேணும்னா வந்து மாற்றுறது ஈஸி. இப்போ எஃப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது நீங்கள் ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா இந்த தேர்ட்டி டூ வந்து இந்த பக்கம் கொண்டு வந்தீங்கன்னா மைனஸ் தேர்ட்டி டூ ஆயிரும். அப்போது அதுக்கப்புறம் இந்த நைன் பை ஃபைவ் வந்து ஆப்போசிட்டாக வரப்போ வந்து ஃபைவ் பை நைனாக மாறிடும். ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு ஃபார்முலா நீங்கள் ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா இந்த ஃபார்முலா கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்குறேன் பாருங்கள். ரொம்ப போர் அடித்தாலும் கஷ்டம். சரி, okay. Patterns of fever sustained என்னென்ன டைப்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா sustained, intermittent, remittent, collapse, relapse sorry relapse. Sustain பார்த்தீங்கன்னா constant body temperature continuously above thirty eight degree Celsius. இந்த பேஷண்ட்டுக்கு என்ன பண்ணாலும் சரிப்பா ஹண்ட்ரட் டிகிரிலேருந்து குறைய மாட்டேங்குது. இப்போ ஒரு பேஷண்ட்டுக்கு ஹண்ட்ரட் பாயிண்ட் ஃபோர், சப்போஸ் ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட் டூ த்ரீ அந்த மாதிரி லிட்டில் ஃப்ளக்சுவேஷன் இருக்குமே தவிர மற்றபடி கான்ஸ்டன்ட்டாக ஹண்ட்ரட்ல தான் நிற்கும். அதுதான் வந்து சஸ்டைன்டு. இன்டர்மிட்டன்ட்னா fever spikes return to acceptable values of normal temperatures. Fever வந்து ஸ்பைக் வரும், திரும்பி வந்து நார்மல் டெம்பரேச்சர்ஸ் வந்துடும். அதுதான் வந்து இன்டர்மிட்டன்ட். இந்த இன்டர்மிட்டன்ட்டும் ரெமிட்டன்ட்டுக்கும் ஒரு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ரெமிட்டன்ட் வந்து நார்மல் டெம்பரேச்சருக்கே வராது. ஃபீவர் வந்து ஸ்பைக் வரும், ஃபால் இருக்கும். இப்போ சப்போஸ் ஒரு ஒன் not டூலேருந்து hundred, one nought two hundred இந்த மாதிரி வந்து ஸ்பைக் இருக்குமே தவிர மற்றபடி நார்மலுக்கு வராது. அதுதான் வந்து ரெமிட்டன்ட். அடுத்து next one relapsings. A period of febrile episodes and period with acceptable temperature value. Relapse என்னன்னா ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு வந்து எப்படி இருக்கும்னா நார்மலாக இருக்கும், பரவாயில்ல ஃபீவர் சரியாயிடுச்சுன்னு நினைக்கும் போது என்ன ஆகும்னா திரும்பி ரிலாப்ஸ் ஆகும், திரும்பி வந்து ஃபீவர் வந்து வர சான்ஸ் இருக்குது. அதுதான் வந்து ரிலாப்சிங், ரிப்பீட் ரிப்பீட்டிங் ஆகுது.
Some terminologies about temperatures பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஹைப்பர் தெர்மியா. ஹைப்பர் தெர்மியானாவே ஹைப்பர்னாவே இன்க்ரீஸ்டு, தெர்மியா temperature, increased temperature, elevated body temperatures related to the body inability to promote heat loss or reduced heat productions. ஒன்று இந்த இடத்துல வந்து நம்ம அவங்க பேஷண்ட்ஸ் பாடியில நம்ம பாடியிலேயே வந்து ஹீட் லாஸ் வந்து நடக்காது, இல்லைன்னா வந்து கம்மியாக நடக்கும். அப்போ வந்து ரொம்ப அதிகமான டெம்பரேச்சர்ஸ் வந்து அவங்க உடம்புல இருக்கும். அதுதான் வந்து hyperthermia. One nought five degree Celsius தான் வந்து hyperthermia. Heat stroke. Heat stroke இல்லைன்னா ஹீட் டிப்ரெசஸ் ஹைப்போதலாமிக் ஃபங்க்ஷன்ஸ். ரொம்ப ஹீட் வர்றதுனால என்ன ஆகும்னா ஹைப்போதலாமிக் ஃபங்க்ஷன்ஸே பிரெயினில் வந்து டிப்ரெஸ் ஆகிடும். அப்போ என்ன ஆகும், இது எப்போ நடக்கும்னா ஒருத்தவங்க வந்து ரொம்ப நேரம் சன்லைட்டை நிற்கிறது மூலமாகவோ இல்லை என்வாயன்மெண்டல் Temperature வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறது மூலமாகவோ ஹீட் லாஸ் மெக்கானிசம் அங்கே வந்து வேலை செய்யாது. ஸோ ஹீட் ப்ரொடக்ஷன்ஸ் அதிகமாகவே இருக்கும். அப்போ தான் அந்த இடத்துல வந்து ஹீட் ஸ்ட்ரோக் வந்து நடக்குது. கொஞ்சம் நம்ம பாடியிலேயே நடக்கிற மாதிரி கொஞ்சம் ரிலேட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பைகாட் பண்ணுறதை விட அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மீனிங்கை மட்டும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதோட வேர்ட்ஸை மட்டும் நீங்கள் எழுதுனாவே கண்டிப்பாக நல்ல மார்க்ஸ் வாங்கலாம். Heat exhaustions. It occurs when profuse diaphoresis result in excess water electrolyte losses. Excess sweating மூலமாக என்ன ஆகும்னா ஹீட் எக்ஸஸ் ஆகி நம்ம பாடியில் இருக்க எக்ஸஸ் வாட்டர் எலக்ட்ரோலைட்லாம் வந்து போயிடும். அதுதான் வந்து heat exhaustions. Heat loss during hypothermia. இப்போ இது வரையும் பார்த்தது வந்து ஹைப்பர், இப்போ ஹைப்போ. ஹைப்போனா என்ன ஆகும்? Decreased temperature. Prolonged exposure to cold overwhelm the body ability to produce heat. ரொம்ப கோல்டு எக்ஸ்போஷர் ஆயிடுச்சுன்னா அப்போ வந்து நம்ம பாடியால் ஹீட் ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. அதுதான் வந்து ஹைப்போதெர்மியா. அதுலேயே வந்து நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து frost bite. It occurs when the body is exposed to subnormal temperatures. ரொம்ப லோ Temperature தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து தேர்ட்டி ரொம்ப லோவில் போயிடுச்சுன்னா வந்து அதுதான் வந்து ஃப்ரோஸ்ட் பைட்டுன்றாங்க. அப்போ நம்ம என்ன ஆகும்னா நம்ம செல்ஸ்லாம் வந்து ஐஸ் கிறிஸ்டல் மாதிரி ஃபார்ம் ஆகும். டிஷ்யூ டேமேஜ் அங்கே இருக்கணும், பெர்மனன்ட் சர்க்குலேட்டரி டேமேஜ் வந்து அங்கே இருக்கும். ஒரு மாதிரி கருப்பு கலரில் ஆகிடும். அந்த இடத்துல வந்து சர்க்குலேஷன் இல்லாதனால என்ன ஆகும்னா வந்து ஒரு மாதிரி பிளாக் ஆகிடும். அதுதான் வந்து ஃப்ரோஸ்ட் பைட். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இவ்வளோ நேரம் பார்த்துருந்தீங்கன்னா என்னோடய வீடியோவை கமெண்ட்டில் எஸ்ன்னு சொல்லிட்டு போடுங்க. இந்த மாதிரி என்னென்ன வீடியோஸ் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதை போடுறது போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். என்னோடய வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆன் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போடுற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் தெரியும்னா தெரியாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் காமிங்க இந்த வீடியோவை. கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாமுக்கும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.